ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் சாவித்திரி பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? துளசி தோன்றின கதையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். சங்கு சூடனுக்கும் துளசிக்கும் நடந்த கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் மகாவிஷ்ணுவுக்கும் துளசிக்கும் நடந்த கல்யாணம், துளசியோட பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வேதத்தாயான சாவித்திரி என்ன காரணத்தினால் பிறந்தாள், அவள் யாரால் பூஜிக்கப்பட்டாள் அப்படின்னு நாரதர் வந்து நாராயணர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து நாராயணர் சொல்கிறாரு, முதல்ல பிரம்மதேவனும் வேதகணங்களும் பண்டிதர்களும் பாரத தேசத்தில் அஸ்வபதி அப்படிங்கிற சக்கரவர்த்தியும் அதுக்கு பிறகு 4 வர்ணத்தாரும் பூஜித்தார்கள். அவர்களில் பதி அப்படிங்கிறவன் பத்திர தேசத்தோட அரசன். அவன் வந்து ஸ்திரீகளின் வறுமையையும் நம்பினவரின் துயரையும் துடைக்கும் திறன் மிக்கவன். அவனுடைய மனைவி பெயர் மாலதி. அவள் வந்து வசிஷ்ட மகரிஷிக்கிட்ட சாவித்திரி தேவியோட ஆராதனை மந்திர உபதேசத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பக்தி சிரத்தையோட பல நாட்கள் பூஜை பண்ணிட்டு வந்தா. ஆனாலும் சாவித்திரி தேவி வந்து காட்சி கொடுக்கவே இல்லை. இதனால் மாலதி ரொம்ப மனம் வருந்தி தன்னுடைய அரண்மனைக்கு வந்துட்டா. மனைவியோட வருத்தத்தை அறிஞ்ச அரசன் வந்து தானே அந்த சாவித்திரி தேவியை வழிபட விரும்பி புஷ்கர சேத்திரத்தில் போய் 100 ஆண்டுகள் தவம் இருந்தான். அவனுக்கும் அந்த தேவி காட்சி கொடுக்கவே இல்லை. அதனால் அஸ்வபதி மன்னனும் ரொம்ப வருத்தப்பட்டான். அப்போ வந்து லட்சம் காயத்ரி ஜபம் செய்ய சொல்லி ஒரு அசரீரி வாக்கு வானில் ஒலித்தது. அந்த சமயம் பார்த்து பராசர முனிவர் அந்த வழியே வந்தார். அஸ்வபதி மன்னன் அவரை வணங்கி நின்றான். உடனே முனிவரும் அரசன்கிட்ட காயத்ரி ஜபம் எப்படி எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் அதோட பெருமையையும் சந்தியாவந்தனம் செய்யாதவன் அடையும் நிலைமைகளை பற்றியும் சொல்லிட்டு சாவித்திரி தேவியின் பூஜை ஜபம் முதலியவற்றை உபதேசித்து அசுபதி மன்னனை ஆசீர்வதிச்சுட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் நாராயணர் வந்து நாரதர்கிட்ட வந்து அந்த மந்திரத்தோட பொருளையும் அது எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறாரு. அஸ்வபதி மன்னன் சாவித்திரி தேவியின் தோத்திரத்தை கூறி துதித்தவுடன் சாவித்திரி தேவி அவன் முன்பு தோன்றி புத்திரனை பார்த்து கூறுவது போல, அன்போடு அரசே, உன் மனைவி வந்து தனக்கு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் எனவும் நீ புத்திரன் பிறக்க வேண்டும் எனவும் வேண்டுகிறீர்கள். உங்கள் விருப்பம் காலக்கிரமத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மலோகத்துக்கு போயிட்டாங்களாம். சில நாட்கள் கழித்து அஸ்வபதி மன்னனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததாம். அந்த குழந்தைக்கு சாவித்திரி அப்படின்னு பெயர் வச்சாங்களாம். சாவித்திரியின் விருப்பப்படி துயுமத்சேனனின் குமாரனான சத்தியசேனன் அப்படிங்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சத்தியசேனனும் சாவித்திரியும் ஒரு வருஷம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் காட்டுக்கு வந்து மரம் வெட்டவும் கனிகள் பறித்து வரவும் சத்தியசேனன் போனான். அப்போ வந்து மரத்திலிருந்து விழுந்து இறந்துட்டான். அப்போ வந்து காலதேவனான யமன் வந்து சத்தியசேனனை பெருவிரல் அளவுள்ள சரீரம் உள்ளவனாக்கி கட்டி கொண்டு யமலோகத்திற்கு தூக்கி செல்லலானார். சாவித்திரியும் தன் கணவனின் உயிரை மீட்பதற்காக யமனை பின்தொடர்ந்தாள். அப்போது யமன் சாவித்திரியிடம், மனித உடலோடு நீ எங்கே வருகிறாய்? அவரவர் செய்யும் கர்மங்களாலேயே பூமியில் பிறக்கிறார்கள், மீண்டும் இறைவனை வந்து சேருகிறார்கள். பிறகு அவரவர் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம வினைகளை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சாவித்திரி வந்து பயபக்தியோட யமனை பார்த்து, கர்மம் என்றால் என்ன? அது எதனால் தோன்றுகிறது? அந்த கர்மத்துக்கு ஹேது எது? கொடுப்பவர் யார்? வேதம் எது? எவன் கர்மத்தை செய்விப்பவன்? தியானம் என்றால் என்ன? புத்தி என்றால் என்ன? ஜீவன்களுக்கு பிராணன் எது? இந்திரியங்கள் யாவை? அவற்றின் தன்மை எவை? தேவதைகள் யார்? அத்தேவதைகளுக்கு உணவூட்ட செய்பவன் யார்? உண்பவன் யார்? போகம் என்பது என்ன? பிராயச்சித்தம் என்பது என்ன? ஜீவன் எது? பரமாத்மா யார்? இவை அனைத்தையும் எனக்கு தெளிவாக விளக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறையா கேள்வியெல்லாம் கேட்டுட்டு, நீங்களே இதுக்கு தக்கவர், அதனால் நீங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னாங்களாம். சாவித்திரியோட வார்த்தையை கேட்டதுமே யமதர்மராஜன் ரொம்ப வியந்து சிரிச்சுட்டு அவள் கேட்ட எல்லா கேள்விக்குமே பதில் சொன்னாராம். அப்புறமேட்டு தான தர்ம பலன்களை பற்றியும் சாவித்திரிக்கு வந்து விளக்கி சொன்னாராம். சாவித்திரி யமதர்மராஜனிடம் தானத்தின் சிறப்புகளை கேட்டாள். பாரத தேசத்தில் அன்னதானம் செய்பவன் ஒரு அன்னப்பருக்கைக்கு ஒரு வருஷம் வீதம் சிவலோகத்தில் வாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தான தர்ம பலன்களையும் விளக்கி கூறினார். தேவியை வழிபடுவது வேத புராண இதிகாசங்களின் சாரமாகும். ஆகையால் பதிவிரதையான சாவித்திரியை நிர்குணமான பரப்பிரகிருதி வடிவமாகவும் பரபிரம்ம ரூபிணியாகவும் விளங்கும் தேவியை நாள்தோறும் நீ வழிபாடு செய்வாயாக. குழந்தாய், இனி நீ உன் கணவனை மீட்டி சென்று உன் வீட்டில் இன்பமாக வாழ்வாயாக. அனைவராலும் ஏற்கப்பட்டதும் விருப்பப்பட்டதுமான கர்ம பேதங்களை அறிந்துணர்ந்தவர்களுக்கு தத்துவ ஞானம் ஏற்படும் என்பதையும் அறிந்து கொள்வாயாக அப்படின்னு சொன்னாராம். நாளைக்கு இன்னும் நிறையா சொல்ல போகிறாரு, அதையும் கேட்க போகிறோம். கேட்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.